நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றுடன் மாமியாரான லட்சுமி இறந்து பதினாறு நாள் ஆகிறது. நேற்றுடன் எல்லாம் முடிந்து உறவுகள் எல்லாம் ஊருக்கும் போயாச்சு. மாமனாரான முருகேசனுக்கு காலை ஐந்து மணிக்கே முழிப்பு வந்துவிட்டது. இது அவருடைய எழுபத்தெட்டு வருஷ பழக்கம். மெதுவாய் எழுந்திருந்து வாசல் கதவை திறந்து வெளியே வந்து பார்த்தார். பக்கத்து வீடுகளிலெல்லாம் பெருக்கி தெளித்து கோலம் போட்டு இருந்தார்கள். லட்சுமி பக்கத்தில் நின்று, ஏனுங்க ஒரு பக்கெட் தண்ணீர் கொண்டு வந்து தருவீங்களா என்று கேட்கின்ற மாதிரியே அவருக்கு இருந்தது. அவள் போடும் புள்ளி வைத்த கலர் கோலம் அவர் மனதில் வந்து வந்து மறைந்து போனது. துக்கம் குடலை புரட்டியது. ஆண்கள் அழக்கூடாது என்று எல்லோரும் சொல்வார்கள். ஆணும் அழத்தான் செய்கிறான். வாழ்வில் இரண்டு முறை, ஒன்று தாயை இழக்கும்போது, இன்னொன்று தாரத்தை இழக்கும்போது. மணி வேறு ஆறு ஆயிடுச்சு. மகனும் மருமகளும் தூங்குகிறார்கள் போல. பெட்ரூம் கதவு இன்னும் திறந்த பாடு இல்லை. ஒரு நிமிடம் அவர் மனக்குதிரை பின்னோக்கி சென்றது. லட்சுமி ஐந்து இருபத்தைந்துக்கே எழுந்து விடுவாள். இன்னும் காஃபி ரெடியாகலையா லட்சுமி? மணி அஞ்சு இருபத்தஞ்சாச்சு, கொஞ்சம் பொறுங்க. அஞ்சு நிமிஷம் என்று சொல்லி முடிக்கும் போதே ஆவி பறக்கும் காஃபி டம்ளருடன் ஆஜராகி விடுவாள் லட்சுமி. அப்பொழுதெல்லாம் மணி ஏழரையை தொட்டது. வயிற்று பசி வாயின் எல்லை வரை வந்து நின்றது முருகேசனுக்கு. அப்பாடா, ஒரு வழியா பெட்ரூம் கதவு திறந்து பையனும் மருமகளும் வெளியே வந்தார்கள். இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தில் காப்பி வந்துடும் என்று இவர் நினைக்க மருமகள் தந்தி பேப்பரை கையில் எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். ஒரு பத்து நிமிடத்தில் அவள் இடத்தை விட்டு எழுந்திருக்க அவர் காப்பி குடிக்க தயாரானார். அவருக்கு இந்த காலை காப்பி என்பது இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் கூட. பொண்டாட்டி போனா அவ கூட பசி, விருப்பம், ருசி எல்லாம் போய்விடுகிறதா என்ன? சற்று நேரத்தில் மருமகள் ஒரு கப்பில் ப்ரௌனும் இன்னொரு கப்பில் ப்ரௌன் இல்லாமல் கலரும் ஒரு திரவத்தை கொண்டு வந்து வர, அம்மா எனக்கு காப்பி டவரா டம்ளரில் குடித்து பழக்கம் இல்லை என்று சொல்ல, அதற்கு அவள், இன்றிலிருந்து நம் வீட்டில் நோ காஃபி, டீ தான் மாமா என்று சொல்ல அவர் மனம் மிகவும் வலித்தது. லக்ஷ்மி இருந்திருந்தால் இப்படியெல்லாம் நினைச்சிருக்க கேட்டிருப்பாளா என்று. மணக்க மணக்க கும்பகோணம் காப்பி கொண்டு வந்து லக்ஷ்மி கண்ணெதிரே வந்து வந்து போனது மறைந்தது அவருக்கு. பையன் அப்பா முகத்தை பார்த்தான். எட்டு மணியான லட்சுமி டைனிங் டேபிளில் டிஃபன் வச்சிடுவா. ஒன்பது மணி ஆச்சு, இன்னும் எதுவும் டேபிளுக்கு வரவில்லை. சிறிது நேரத்தில் மருமகள் வந்து, மாமா இனிமே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் தனித்தனியாக பண்ண போகிறதில்ல, பிரஞ்ச் அதாவது ஒரு பதினோரு முப்பது மணிக்கு லஞ்சு சாப்பிடலாம் என்றாள். எழுபத்தெட்டு வருஷ பழக்கம் பிரேக்ஃபாஸ்ட் பழக்கம். இரண்டாவது முறையாக மனசு வலித்தது அவருக்கு.
பையன் நிமிர்ந்து அப்பாவை மறுபடியும் பார்த்தான். இரவு டின்னர் லக்ஷ்மி இருக்கும்போது விதவிதமாக பண்ணுவாள். வேலைக்கு போகும்போதும் மகனும் மருமகளும் இரவுதான் ரசித்து சாப்பிடுவார்கள் என்று. சரி, ராத்திரிக்கு என்ன பண்ணுறா பார்க்கலாம் என்று நினைக்க, என்னங்க நீங்கள் கடைத்தெருவுக்கு போகும்போது அந்த நார்த் இண்டியன் கடலையில் நார்த் இண்டியன் கடையில் பன்னெண்டு சப்பாத்தி வாங்கிக்கோங்க, தால் தருவான் தொட்டுக்க, நைட்டுக்கு சாப்பிட்றலாம் என்று சொல்ல மகன் மூன்றாவது முறையாக அப்பாவை நிமிர்ந்து பார்த்தான். அப்பாவின் கோபம் இயலாமை எல்லாம் புரிந்தது. அப்பா, நான் கடைத்தெருவு போகிறேன், நீங்கள் வரீங்களா என்று கூற இவருக்கு பையன் தன்னுடன் ஏதோ பேச விரும்புவது தெரிந்தது. இருவரும் கடைத்தெருவுக்கு கிளம்பினார்கள். கோவில் அருகே வந்ததும், அப்பா இங்கே உட்காருங்க, உங்ககிட்ட பேசணும். சொல்லுப்பா. காலையிலிருந்து உங்கள் முகத்தை நான் பார்க்குறேன், அதில் உள்ள வலி எனக்கு நல்லா புரியுது. அம்மா போன பதினாறு நாளைக்குள்ளேயே உங்கள் வாய்க்கு ருசியானதெல்லாம் அவளோடையே போயிடுச்சப்பா. நீங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வரும்போது அம்மாவுக்கு பதினெட்டு வயசு, உங்களுக்கு இருபத்தி மூணு வயசு அப்படின்னு சொல்லுவீங்க. திருமணத்துக்கு முன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டது கூட இல்லை. இருந்தும் உங்கள் இருவருக்கும் இடையே அருமையான புரிதலும் இருந்தது. அதனால் அம்மா ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு விட்டாள். ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் முகம் பார்த்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்தாள். அப்படி பண்ண அம்மாவை கூட நீங்கள் நான் உன் கணவன், எப்போதும் நான் சொல்கிறது தான் செய்யணுங்கிற மாதிரி விரட்டுவீங்க. அப்படி நீங்கள் விரட்டினா கூட அம்மா உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்கள் சந்தோஷம்தான் அவ சந்தோஷம்னு வாழ்ந்தாப்பா. நீங்கள் அம்மாவை திட்டியது போல் இத்தனை வருஷ தாம்பத்தியத்தில் நான் ஒரு முறை கூட திட்டியிருந்தேன் அப்படின்னா என் திருமண உறவு அன்னையோடு முடிஞ்சிருக்கும். அதுதான் அம்மாவுக்கும் என் மனைவிக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். உங்களோடது ஒரு இருமையான தாம்பத்தியம். ஈகோ, அலட்டல், எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு இப்படின்னு சொல்லி எதுவும் இல்லாத ஒரு அருமையான தாம்பத்தியம்ப்பா. இப்போது நானும் உங்கள் மருமகளும் கல்யாணங்கிற பந்தத்தில் இணைஞ்சிருக்கோம். இணைஞ்ச என்னை பொறுத்தவரை அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன் அப்படின்ட்டு சொல்கிற ஆணாக நானும் உன்னை விட்டு எந்த ஜென்மத்தில் பிரிய மாட்டேன்னு சொல்லி சொல்கிற பொண்ணாக அவளும் இருக்கணும். அதுதான் ஒரு திருமணத்தோட புரிதல். ஆனால் எங்கள் திருமணம் அப்படிப்பட்டது இல்லைப்பா. விழுந்து எழுந்திரிச்சா எங்களுக்குள்ள ஒரு ஈகோ சண்டை நடக்குது. ஒரு லட்சம் சம்பளம் வாங்கும் அவ இவனுக்கு என்னன்னா அடிமையா அப்படின்னு சொல்லி நினைக்கிறதும், சம்பாதிக்கிற திமிரோட இவ பேசுகிறா பாத்தியான்னு என்னோட நினப்பும் கல்யாணம் ஆன இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் துளி கூட மாறலை. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் டெய்லி கத்தி கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் நடந்துகிட்ருக்கோம். எனக்கு வயசு இப்போது ஐம்பத்தஞ்சு, அவளுக்கு ஐம்பது வயசு.
இதுக்கப்புறம் பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அசிங்கம். வெளியில் உள்ள ஆளுங்க இதை கேட்டால் கூட எங்களை காரி துப்புவாங்க, என்னடா காலம் போகிற வயசில் டைவர்ஸ் கிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு வரியேன்னு சொல்லி. அட்லீஸ்ட் உங்கள் பேரன் வருணுக்காவது நாங்கள் அட்ஜஸ்ட் செய்து தான் போகணும். அவளோட்ட நீங்கள் போய் கேட்டாலும் அவளும் இதையே தான் சொல்லுவாள். எங்கள் தாம்பத்தியங்கிறது உங்களை மாதிரி இல்லை. எனக்கு இருபத்தொம்போது வயசில் திருமணம், அவளுக்கு அப்போது இருபத்தி நாலு வயசு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் திருமணம் சொல்லிட்டு எட்டு மாதம் பழகினோம். அந்த எட்டு மாதத்தில் எல்லாமே மேட் ஃபார் ஈச் அதர் தான் ஈச் அதராக தான் தெரிஞ்சுது. தாலின்ற மஞ்ச கயித்தை அவள் கழுத்தில் கட்டினதுக்கப்புறம் தான் இவ என்னவ இனி எந்த முடிவும் அவ்வளவு ஈஸியாக அவளால் தனியாக எடுக்க முடியாது, நாம தான் அவளோட வாழ்க்கையில் முக்கியமான ஒருத்தன், என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது என்ற ஆண் திமிரு எனக்கும். ஐயோ இத்தனை டிஃப்ரென்ஸா ஒப்பீனியனான்னு சொல்லி என்ன செய்ய தாலி கட்டிக்கிட்டேன். ஏதாவது தவறான முடிவு எடுத்தால் தான் தான் பெற்றோருக்கும் சுற்றியுள்ள உறவினருக்கும் பதில் சொல்ல வேணுமே அப்படின்ற பயம் அவளுக்கும். இப்போது சொல்லப்போனால் ஒற்றுமையான தாம்பத்தியங்கிற ஒரு அழகான நாடகத்தை நாங்கள் ரெண்டு பேரும் ஊரார் மெச்ச நடிச்சிக்கிட்டு இருக்கோம்ப்பா. இதைத்தான் கத்தி மேலே நடக்கிற மாதிரின்னு சொன்னேன். இதை தான்ப்பா இன்றைய தாம்பத்தியம். அப்பா உங்களுடைய பசி ருசி எல்லாம் அம்மாவோட போயிடுச்சு. அதனால் நீங்களும் என்ன மாதிரி கிடைக்கிற நேரத்தில் கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு வாழ பழகிக்கோங்க. ஆனால் கடவுள் கொடுத்த வரமான உங்கள் தாம்பத்தியத்தை அசை போட்டு மிச்ச நாட்களை கழியுங்கப்பா. வாங்க நேரம் ஆகுது போகலாம் என்றான். அவன் கையை இறுக பற்றி, உண்மையிலே எங்கள் ஜென்ரேஷன் கொடுத்து வைத்தவர்கள். அருமையான மனைவி, மகன், தாத்தா, பாட்டி, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு அழகான குடும்பம், கடவுள் கொடுத்த வரம். நான் நீ வாழும் வாழ்க்கையை புரிந்து கொண்டேன். உங்களையெல்லாம் பார்த்தால் உண்மையிலேயே ரொம்ப பாவமாக இருக்குது. நான் இனி என்னை மாற்றிக்கொள்கிறேன், கவலைப்படாத. என்னால் உன் குடும்பத்தில் பிரச்சனை வராது, நிம்மதியாக இரு என்றார். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். வாழ்க்கை வாழத்தானே. இது உண்மையிலுமே அருமையாக இருக்குது. இதோடைய உள்பொருள் என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே நீயா நானா அப்படின்ற ஒரு போட்டி இருக்கவே இருக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நிச்சயமாக நரகமாக தான் இருக்கும். நீயும் நானும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தால் மட்டும்தான் கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை சொர்க்கமாகும். ஒரு ஆண் தன்னுடைய கடைசி காலத்தில் இழக்கக்கூடாத ஒரு மிகப்பெரிய சொத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டா அது உண்மையிலுமே மனசறிஞ்சு சொல்கிறேன், அவங்களுடைய மனைவி மட்டும்தான். அதே மாதிரி ஒரு பெண் கடைசி காலத்தில் ஒருத்தங்களை இழக்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னா அவருடைய கணவர் மட்டும்தான். இது எல்லாருக்கும் கடைசி காலத்தில் நிச்சயமாக புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.